எங்களை பார்த்துக்குவாங்க பின்னாடி. அப்புறம் நான் பேசி விட்டுக்கு நாங்க
நாங்க இப்ப தரலன்னா சட்டை
அழுக்கா போயிரும். ஏன் சாமி, ஆமா தானே?
அப்புறம் பெரிய மனுஷன் அது போய் மச்சான்னு சொல்லு.
எங்க சொல்லி? ஆமா, மறுபடியும் நான் பாக்குறேன். ஆ? எங்க சொல்ல?
மச்சான்.
ஏய் சொல்லு தங்கம்.
மச்சான் மச்சான்.
மச்சான், ஐயா, அழகா இருக்கே.
எப்படி சோறு ஊட்டி அனுப்புவ?
ஊட்டுவேன், 1 மணி நேரம் ஊட்டுவேன். காலையில 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு சோறாக்கிடுவேன். 6 மணிக்கெல்லாம் வேலை முடிச்சுட்டு ஊட்டிடுவேன்.
இவன் தங்கம் மச்சானா? மாமா சொல்றானா? ஆ? எல்லாருமே சாப்பிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் நாங்கள் உட்காந்து மதிய சாப்பாட்டை ஆள் மட்டும் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கேன்.
ரஞ்சினி பாத்துருக்குமே பாப்பா, அன்னைக்கு வீட்டுலதான் இருந்துச்சு.
நான் பார்த்தேன், கல்யாணத்துல பார்த்தேன்லக்கா.
கல்யாணத்துல பார்த்தேன் இல்லையா?
பாலராஜன் கல்யாணத்துல பார்த்தேன்ல.
இப்ப நல்லா அழகா இருக்கு. அஜித்து பொம்பளை பிள்ளையா இருந்தா, அஜித்து பொம்பளை பிள்ளையா இருந்தா என்ன கவலை இப்போ?
இப்ப அஜித்தனா சொல்லலாம். அவனுக்கு இப்ப 21 வயசு ஆச்சு, பிரச்சனை இல்லை.
செவனேன்னு கிடப்பாங்க. என்ன பேத்தி இப்ப நம்ம பிள்ளையா இருந்தாக்கா நம்மள சத்த பார்த்துக்கணும், நம்ம சலுகையா பேசிட்டு போய் இருந்துக்கலாம்.
பாப்போம் பாப்போம், நமக்கு ஒரு பொண்ணு கிடைக்காம போதா?
ஒரு 18 வயசுனா கூட பரவாயில்ல சித்தி. இப்பதான் 16 முடிஞ்சு 17 பிறந்திருக்கு பாப்பாவுக்கு. ரஞ்சினி அன்னைக்கு பாத்துட்டு தானே இருந்துச்சு பத்திரிக்கைக்கு வந்தப்ப.
இல்ல, நானும் கல்யாணத்துலயே
சரி, எங்களுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் வயசை பார்க்க வேண்டியதில்ல போ.
கல்யாணத்துல பார்த்தேன் இல்லையா?
பார்த்தேன்க்கா.
நாங்க என்ன போலீஸ்லயே கொண்டு விட போறோம்?
சரி, அப்படிதான் காட்டிக்க காட்டிக்கோ. யார் வேணாம் தரலன்னு சொன்னாதானே அவங்க.
ஏன் தலையெழுத்துன்னு இருந்தா விட்டு போய்
ஏயா நாங்க தரோம்னு தான் சொல்றோம்.
பாப்பா பாத்தியாடான்னு கேட்டா பாப்பா தான் பத்திரிக்கை வைக்கிறப்ப பாப்பா தான் இருந்தது, அக்கா வேலைக்கு போயிடுச்சு, மாமாவும் இல்லை, தம்பி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பாப்பா தான் வீட்டுல இருந்துச்சு. கூட்ட வேலைக்கு.
மருமையும் வேலைக்கு போயிருப்பாங்க, போயிட்டு மதியானம் வந்துருவாங்க போயிட்டு.
அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா பாப்பா கேட்கலாம் மாடான்னு கேட்டதுக்கு அம்மா சின்ன பிள்ளையா இருக்குங்க.
பாலாவே கேளுங்களேன்.
நானும் வேணான்னு தான் சொன்னேன். அப்பையில இருந்து நான் சொல்லிட்டேன். நான் கல்யாணத்துல இருந்து சொல்லிட்டேன்.
அதனால என்ன அப்புறம்
இல்லைன்னா தராம என்ன? இப்ப நமக்குள்ள தராம யாருக்கு கொடுக்குறா?
சின்னமானா கவலை இல்லை.
இப்ப 18.
அண்ணா ஐயோ ஐயோ கொண்டு சொக்குதோ.
தூக்கத்திலே இருக்காண்டா, அதனாலதான். பாவண்டா அவன். சரி, படுக்க போச்சு, படுக்க வச்சிரு. சட்டை அழுக்கா போயிரும். ஏன் சாமி, ஆமா தானே? ஆ
அப்புறம் பெரிய மனுஷன் அது போய் வந்து
தியா, போதுமா?
சாப்பிடுப்பா மலமலன்னு.
சீக்கிரம் சாப்பிடு. நீ பாரு குட்டி.
இவன் மச்சான்னு சொன்னோன்னே எவ்வளவு சந்தோஷம்.
இவன் என்ன சொன்னாங்க?
அவன் அப்படி சிரிக்கிறான்.
ஆ, ஐயோ, நான் பார்க்கவே இல்லை.
மச்சான் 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 மச்சான்னு சொல்லு.
எங்க சொல்லி? ஆமா, மறுபடியும் நான் பாக்குறேன்.
மச்சான்னு சொல்லு. மச்சான்
ஆ, எங்க சொல்ல?
மச்சான்
ஏய் சொல்லு தங்கம்.
மச்சான் மச்சான்
மச்சான், ஐயா, அழகா இருக்கே.
சாப்பாடுங்க கொண்டா.
இந்த குட்டி வேண்டா. ஆ, நீங்க பக்கத்துக்கு வா.
மச்சான் நீ சொல்லு.
இங்க வாயா.
மச்சான்.
அவன் மச்சான் சொன்னானே அவன் அப்படி
வா பாப்பாப்பா ஊருக்கு போறாளே
எழுப்புவ.
10 மணி நேரம் தூக்கம் காலையில 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு சும்மா தான் இருக்கும். 6 மணிக்கு தான் வேலை.
ஒருத்தவங்க மச்சானா மாமா சொல்றானா? ஆ மாமா போச்சு மிரட்ட போதுடி உனைய.
அங்க அதை பாரு, சொல்லிட்டே இருக்கேன், நம்ம விளையாண்டுட்டே இருக்கு.
சாப்பிட்டுட்டு இருக்கா விடுண்ணா.
அதெல்லாம் யாராவது பக்கம் கொண்டு வா. நீ மட்டும் போயிட்டு வந்தியே. வா பாப்பா.
எல்லாருமே சாப்பிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக நாங்கள் உட்காந்து மதிய சாப்பாட்டை ஆள் மட்டும் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கேன். பாருங்க நீங்களே. தயிர் சாப்பாடு, கோஸ் பொரியல்.
தள்ளியா
ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அக்கா பார்த்திங்கன்னா மாமா சீர் கொண்டு வந்த எல்லாத்துக்குமே அக்கா வந்துட்டு ஒரு போனி மாதிரி கிஃப்டாக எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துட்டு இருந்தா. எங்கள் தம்பிக்கு அப்புறம் எங்கள் அக்காவோட 4 நாத்தனார் எல்லாத்துக்குமே வந்துட்டு போனி எல்லாமே கிஃப்டாக கொடுத்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அங்கே இருந்து எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பி ஜாலியாக வந்துட்டோம். பாய் சொல்லிவிட்டு எல்லாத்துக்கும்.
எடுத்த பாடு எடுங்க.